அண்ணா, karboga arisi பற்றி யூடியூப்பில் போட்டிருந்தீங்க, அதை பார்த்தேண்ணா. அது வந்து மேல் பூச்சி மருந்தாக எப்படி யூஸ் பண்ணுறதுண்ணா? அதனால் என்ன எஃபெக்ட் ஆகும்? சுகர் இருக்கிறவங்க வந்து அதை மேல் பூச்சி மருந்தாக யூஸ் பண்ணலாமா? அதனால புண்ணு அந்த மாதிரி ஏதாவது ஆகுமாண்ணா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வெண்புள்ளி விழிப்புணர்வு சேவையில் நம்ம காண உள்ளது பார்த்தீங்கன்னா, ஒரு அன்பு தோழி வந்து கேட்டிருந்தாங்க, அந்த karboga arisi வந்து நம்ம மேல் பூச்சி மருந்தாக பயன்படுத்தினா அந்த சுகர் இருக்கிறவங்களுக்கு என்னாச்சும் புண்ணாகுமா அப்படின்னு சொல்லி. அது இல்லாமல் இது உள்ளுக்கு பயன்படுத்துறதுனால வரக்கூடிய நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன, இதை பற்றி நம்ம வந்து விரிவாக வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ்கள் அனைத்தும் நீங்கள் மிஸ் ஆகாமல் பார்க்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இந்த karboga arisi அப்படிங்கிறது வந்து சித்த மருத்துவத்தில் வந்து வெண்புலிக்காக வந்து ஒரு சிறந்த மருத்துவமாக பார்க்கப்பட்டு வருது. இது வந்து பல மருத்துவர்கள் வந்து பார்த்திங்கன்னா மேல் மருந்தாக வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து பயன்படுத்த சொல்கிறாங்க. இது வந்து இணையத்திலையும் பார்த்திங்கன்னா பல வீடியோக்கள் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் உள்ளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து கேப்சூல் வடிவில் வந்து இன்றைக்கி அமேசான் ஃப்ளிப்கார்ட்லேயே கூட உங்களுக்கு karboga arisi capsule வந்து உங்களுக்கு கிடைக்கிது வந்து. அது இல்லாமல் ஒரு சில சித்த மருத்துவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இதை வந்து உள்ளுக்கு பயன்படுத்துறதுக்காக வந்து அங்கே ரெஃபருமே பண்ணுறாங்க. ஆனால் நம்ம மீடியாக்களில் பார்த்துட்டு பல பேர் வந்து பார்த்திங்கன்னா இதை எடுக்க போய் பாதிப்புக்கும் உள்ளாக இருக்கிறாங்க. அந்த பாதிப்பு என்ன அப்படின்னு சொல்லி நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதோடைய மேல் பூச்சி மருந்தில் வரக்கூடிய பாதிப்புலேயே நீங்கள் வந்து உள்ளுக்கு எடுக்கிறது வந்து என்ன, எப்படி அப்படிங்கிறத பற்றி இதை வந்து கிளியராக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஒன்றே ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கணும். ஆங்கில மருத்துவம் எடுத்துகிட்டு இருக்கிறவங்களுக்கு இது கொஞ்சம் கூட செட்டே ஆகாது. ஏன்னா அதுக்கும் இதுக்கும் வந்து எலியும் போன மாரி ரெண்டும் ஃபைட் பண்ணி நம்ம உடம்புல வந்து ஹார்மோன் சேஞ்ச் ஆகி பரப்பி விட்டுரும். அதனால வந்து ஆங்கில மருத்துவம் எடுத்துகிட்டு இருக்கிறீங்க டக்குன்னு விட்டுட்டு இந்த மருத்துவ முறையை வந்து நீங்கள் தயவு செஞ்சு எடுக்கவே கூடாது. அதேமாதிரி சிறு குழந்தைகளுக்கு, கருவுற்ற பெண்கள் கம்பல்சரி வந்து இந்த karboga arisi உள்ளுக்கு பயன்படுத்திடக்கூடாது. ஓகேங்களா? இப்போ மேலுக்கு பயன்படுத்துறது கூட நீங்கள் ரிஸ்க் எடுக்கலாம் ஒரு சில இடங்கள்ல. மற்ற இடங்களுக்கு வந்து இதை போட்டிங்க அப்படின்னா நிச்சயம் பக்க விளைவுக்கு ஆளாயிருவீங்க, ரொம்ப ரொம்ப பாதிப்பாயிரும். அதை குணப்படுத்துறதுக்கு நீங்கள் ஆங்கில மருத்துவத்தை நாடி போய் பணத்தை இழந்து பாதிப்பு அடைவீங்க. அதனால் நான் தெளிவாக சொல்கிறேன், இது அந்த karboga arisiங்கிறது எங்கே போடணும் அப்படின்னா முதல்ல கை காலுக்கு மட்டும்தான் பயன்படுத்தணும். ஓகேங்களா? அதன் பிறகு வேணுமா முதுகோ அல்லது தொடைப்பகுதியோ கண்ணமோ இதெல்லாம் கூட நீங்கள் போடலாம். ஆனால் கண் பகுதியோ வெயில் படாத பகுதியோ நீங்கள் வந்து போடக்கூடாது. குறிப்பாக பெண்கள் வீணாக பாதிப்புக்கு உள்ளாயிருவீங்க. ஓகேங்களா? சரி, karboga arisi அப்படி என்ன பாதிப்பு தரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்போகரிசிங்கிறது வந்து அதோடைய தன்மையை வந்து அந்த இடத்துல வந்து இச்சிங் உருவாக்கி புண்ணை உருவாக்கி அப்படியே வந்து அடிப்பட்ட இடம் கருத்து போகும்ல, அந்த மெத்தேடில் வந்து குணப்படுத்தக்கூடிய ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் அட்டாக். ஓகேங்களா? அதுதான். மற்றபடி ஸ்ட்ரைட்டாக இது வந்து போட்ட உடனே தேங்காய் எண்ணெய் வந்து நமக்கு எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக டார்க்கை வந்து நேச்சுரலாக பக்க விளைவு இல்லாமல் கொடுக்குமா, அது மேலே இது கிடையாது. இதோடைய ரியாக்டே வந்து அந்த இடத்துல இச்சிங் உருவாக்கி நம்ம நோய் சக்தி தூண்டப்படுறது தான். அப்போ வந்து என்னென்னா ஒரு புண்ணாக்கக்கூடிய ஒரு மெத்தேடு தான் இது. இது வந்து சுகர் இருக்கிறவங்களுக்கு ஓகேங்களா, இது போட்டாவே சுகருக்கும் இதுக்கும் ஆகாது அப்படிலாம் கிடையாதுங்க. சுகர் இருக்கிறவங்களுக்கு பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புண்ணாயிடுச்சுன்னா அதை வந்து ஆறுறதுங்கிறது கொஞ்சம் கடினமாக இருக்கும், சுகருடைய அளவு அதிகமாக இருக்கும் பட்சத்தில். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாம் இதை போட்டு புண்ணாக்கிட்டாங்க அப்படின்னா அது வந்து இன்னும் கொதிஞ்சு கொதிந்துக்கிட்டே போகும். எப்படி சொல்லணும்னா ஆசிட்டு அடித்தா எப்படி இருக்குமே, படத்தாம்பரம் வந்தால் எப்படி இருக்குமே, இந்த அம்மை அப்படின்னு சொல்லுவாங்க, எங்கள் சைடெலாம் பேர் சொல்லாததுன்னு சொல்லுவாங்க. அப்படியே தோல் வந்து அப்படியே வெந்து அப்படியே கொதண்டு போயிட்டே இருக்கும், அது அப்படியே பரவிட்டே போயிட்டுருக்கும். அதுமாரி வந்து சுகர் இருக்கிறவங்களுக்கு வந்து இது வந்து நாமளே வந்து வினையை தேடுற மாரி, ஓகேங்களா? அதனால் வந்து சுகர் இருக்கிறவங்க வந்து இதை அவாய்ட் பண்ணிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அண்டு மற்றபடி வந்து நீங்கள் வந்து இப்போ நார்மலாக வந்து கை காலுக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தாலும் ஓவராக நீங்கள் கொல கொலன்னு தடவி நீங்கள் வந்து வெயிலில் காமிச்சிட்டு அல்லது வாஷ் பண்ணுறதுக்கு டிலே பண்ணுறீங்க அப்படின்னா, அல்லது ஒரு சிலருக்கு ஸ்கின் அலர்ஜி இருக்கிறவங்களுக்கு இதை வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து அலர்ஜி உண்டாக்கி புண்ணாக்கி ரொம்ப அப்படியே கொப்பளம் அப்படியே எப்படி சொல்லணும், எண்ணெய் வந்து நம்ம சுடு எண்ணெய் மேலே ஊற்றினா எப்படி ஆகுமே அதுமாரி ஆயிருங்க. இதே மாதிரி டவுட்டுக்கு இந்த இமேஜ் பாருங்கள், இதுதான் கார்போகரிசியுடைய அட்டாக், ஓகேங்களா? இதுமாரி கொப்பளம் போட்டுரும், அந்த கொப்பளம் அப்படியே விஸ்கு விஸ்கு விஸ்குன்னு இழுக்கும். இதை வந்து யுனானி மருத்துவத்தில் தரக்கூடிய ரெட் பவுடரு இந்த வேலையை செய்யுது, ஓகேங்களா? அதை விட கொடு கொடியமானது தான் இந்த கார்போகரிசி. அப்படியே கொ கொலண்டுரும், தோலுக்கு எல்லாம் வெந்துடும், ஓகேங்களா? அதனால் அதுக்கான அளவு முறைகள் இருக்குது. சும்மா ஒரு பிஞ்ச் அளவுன்னு சொல்லுவாங்க. ரெண்டு விரல் இருக்குது பார்த்தீங்களா, இதை எடுத்து தண்ணியில் வந்து ஒரு ஒரு வாட்டர் can மேல் மூடியில் இருக்கக்கூடிய அளவுக்கு தண்ணி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தண்ணின்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு ஒரு பிஞ்ச் அளவுக்கு எடுத்து அந்த கார்போகரிசி வந்து மிக்ஸ் பண்ணி அதை வந்து அந்த ஒயிட் பேச்சஸ் மேலே தண்ணி மாரி லிக்விட் மாரி தடவிட்டு வெயிலில் காமிச்சிட்டு ஒரு மினிமம் டென் டுவெண்ட்டி மினிட்ஸ், அதுக்கு மேலே போயிடக்கூடாது. இளம் குழந்தைங்களாக இருக்கிறாங்க அப்படின்னா ரொம்ப கம்மி டைமு, ரொம்ப தண்ணி அதிகமாகவும் லைட்டாக தான் போடணும். லைட்டாக நம்ம நோய் சக்தி தூண்டி விட்டு இச்சிங்கு தான் வரணும் போல, எக்காந்து கூட சிவந்து போகிறதோ ரொம்ப கொப்பளம் ஆகிறதோ இந்த அளவுக்கு கொண்டு போய் விட்டுறக்கூடாது, ஓகேங்களா? அப்படி தான் முடிஞ்சால் ஒரு நாள் டு ஒரு நாள் போடுங்க, அல்லது வாரத்துக்கு ரெண்டு மூணு தினம் கூட போடுங்க. அடிக்கடிக்கே டெய்லியும் போடுற மாதிரி இருந்தால் நீங்கள் ஃபஸ்ட்டு அது வந்து மூவ் பண்ணி என்ன சைடு எஃபெக்ட் வருதா இல்லையா, உங்கள் ஸ்கின்னுக்கு அது ஏற்றுக்குதா அப்படிங்கிறத வெரிஃபை பண்ணிட்டு அதன் பிறகு டெய்லியும் கூட போடுங்க, பிரச்சனை இல்லை. ஆனால் அளவான முறையில் போடுங்க, இதுதான். சரி, மேலுக்கே வச்சு செய்யுது அப்படின்னா உள்ளுக்கு எப்படி இருக்கும், ஓகேங்களா? கார்போகரிசிக்கு உள்ளுக்கு எடுத்து பல பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வயிறு புண்ணாக்கி இருக்குதாங்க, அல்சர் உருவாக்கி இருக்கிறாங்க. அதேமாரி நார்மல் ஸ்கின் டிசீஸ் வந்து உருவாகிருக்குது, ஓகேங்களா? இந்த படத்தாம்பரை, பிப்பு அரிப்பு, சூட்டு கொப்பளம் இதுமாரி வந்து அலர்ஜி ஆகி வந்திருக்குது. அது இல்லாமல் கார்போகரிசி பொறுத்த வரைக்கும் பாடி ஹீட் பண்ணி பிளட்டை லாஸ் ஆக்கி விட்டுரும், ஓகேங்களா? அப்போ என்ன ஆகும்னா அதே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பரப்பி விடவும் ஆரம்பிச்சிக்குது. அதே போல் ஆங்கில மருத்துவம் எடுத்துக்கிட்டோ அல்லது மற்ற மருத்துவம் எடுத்துக்கிட்டோ நீங்கள் டக்குன்னு இதை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கும் இதுக்கும் வந்து ரியாக்ட் ஆயிடுது, ஓகேங்களா? இப்போ வந்து சுகருக்கு, தைராய்டுக்கு, ஏதோ ஒரு நோய்களுக்காக நீங்கள் வந்து மருந்து எடுத்துட்டு இருக்கிறீங்க. அப்போ போய் இந்த சித்த மருத்துவத்தை வந்து நீங்கள் டச் பண்ணவே கூடாது. உணவே மருந்து அப்படிங்கக்கூடிய கோட்பாட்டில் சித்த மருத்துவ முறைகளோட ஒன்று ரெண்டு நீங்கள் வந்து டாக்டர்கிட்ட கைடன்ஸ் பெற்றுட்டு நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஆனால் இது வந்து ஸ்ட்ரைட்டாக வைத்திய கேட்டகரியில் வரும். அதனால் வந்து கார்போகரிசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு ஆங்கில மருத்துவம் எதுக்கோரு எடுத்துகிட்டு இருக்கிறீங்க, நாள் பட்டு எடுத்துகிட்டு இருக்கிறீங்கன்னா தயவு செஞ்சு இதை வந்து நீங்கள் எடுக்கவே கூடாது. அதை மட்டும் தெளிவாக புரிஞ்சுக்குங்க. அண்ட் அதேமாரி உள்ளுக்கு எடுக்கணும் அப்படின்னா, அதாவது மேலுக்கே வச்சு செய்யுது அப்படின்னா உள்ளுக்கு எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதோடைய விஷத்தன்மையை வந்து முறிக்கணும், அதோடைய ஹீட்டு தன்மையை முறிக்கணும். அந்த முறிக்கிறது அப்படிங்கிறது என்னென்னா சுத்தி முறை அப்படின்னு சொல்லுவாங்க சித்த சித்தாவில். இந்த சுத்தி முறை வந்து எப்படி செய்யணும் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பல பேத்துக்கு தெரியாமல் இருக்கும். யூடியூப்பில் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் பாட்டுக்கு வாங்கிட்டு வந்து அரைச்சி நீங்கள் அதை உள்ளுக்கு எடுக்க ஆரம்பிச்சிருவீங்க.
அதேமாரி இன்றைக்கி பல மருத்துவ நாட்டு மருந்து கடையில் கூட கேப்சூலாவோ கிடைச்சாலும் கூட அதை கரெக்டாக சுத்தி முறை செஞ்சுக்கிறாங்களான்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு கேள்விக்குறி தான். அதுக்கான எந்த ஒரு ப்ரூஃபும் நமக்கு வந்து சப்மிட் பண்ணுறது கிடையாது. அதனால் சுத்தி முறைங்கிறது என்னென்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. சுத்தி முறை அப்படிங்கிறது வந்து நீங்கள் பசுமாட்டு பியூர் பசு பசுமாடு, நீங்கள் பண்ண மாட்டு கோமியத்தை போய் பிரிச்சுட்டு வந்து அதில் வந்து ஊற வைக்கிறதுங்கிறது அது பிரச்சனை. நீங்கள் சுத்தமான கிராமத்தில் கூடிய பசுமாட்டு கோமியம் உங்களுக்கு கிடைக்குதுங்கிற பட்சத்தில் அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நைட்டு ஒரு பகல் ஃபுல்லாக ஊற வச்சிடணும். அதை எடுத்து மறுபடியும் வந்து எலுமிச்சை சாறு விட்டு தண்ணியில் அலசினாலும் சரி, அல்லது நார்மல் தண்ணியில் போட்டு அலசினாலும் சரி, அல்லது மஞ்சள் போட்டு அலசினாலும் சரி, ஒரு டைம் லைட்டாக அலசிட்டு அதன் பிறகு வந்து ஒரு டூ த்ரீ டேஸ் வந்து நல்லா வெயிலில் காய வச்சு அதை பொடியாக்கி அதை கூட வந்து நீங்கள் தேனோ நல்லெண்ணெய் விட்டோ குழப்பி உள்ளுக்கு எடுக்கலாம், அல்லது தண்ணியில் கலந்து குடிக்கலாம். இதுதான் மெத்தடு. இது வந்து காலையில் வெறும் வயிற்றுல மட்டும்தான் எடுக்கணும், ஒரு நேரம் தான் எடுக்கணும். இதை காலை இரவுன்னு சொல்லி ரெண்டு நேரம் கொண்டு போகிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. ஓகேங்களா? அதையும் நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கங்க. நம்ம ஸ்லோவாக க்யூர் ஆனாலும் சரி, ஆனால் எக்காந்து கொண்டும் நீங்கள் ரெண்டு நேரம் எடுக்கக்கூடாது. தங்கம் டிஸ்டர்ப் பண்ணாத, போ போய் டிவி பாருங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒன்றே ஒன்று மட்டும் தெரிஞ்சுக்கணும். இதுக்கான சுத்தி முறை அப்படிங்கிறது வந்து நம்ம தெளிவாக புரிஞ்சிக்கிறது. நீங்களே ஓனாக வந்து இதை சுத்தி முறை பண்ணால் மட்டும்தான் அதில் உள்ள அந்த விஷத்தன்மையை வந்து அந்த ஒன் டேஸ் அந்த கோமியத்திலே ஊறி அதோடைய விஷத்தன்மை எல்லாமே கோமியை வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். ஓகேங்களா? அந்த காலத்தில் கோமியத்தை மெடிசன்ஸாகவே உள்ளுக்கு வந்து பயன்படுத்தினாங்க. இன்னமுமே கூட பார்த்தீங்கன்னா இயற்கை சார்ந்த காய்கறிகள் கீரைகளை வந்து இந்த பூச்சிகள் அட்டாக் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பஞ்ச காவியம் அப்படிங்கிறதுல வந்து இந்த கோமியத்தை வந்து பெரும்பங்காக வந்து பயன்படுத்திட்டு வருவாங்க. இது கிராமத்தில் இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா ஊட்ட சுற்றி விஷ பூச்சிகள் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக கோமியத்தை வந்து தெளிப்பாங்க. எல்லாமே இது ஒரு தூய்மையான ஒரு இந்துவோடைய ஒரு நம்பிக்கையிலையும் வந்து கடைப்பிடிச்சிட்டு வராங்க. அதுக்கான ரீசன் கோமியம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு யூரின் தான், அதுவும் ஒரு கே ஒரு கிருமி தான் அப்படின்னு நீங்கள் நினச்சாலும் அந்த காலத்து அந்த பசு மாடுகள் வந்து பியூரான ஒரு கீரைகள் மூலிகைகளை சாப்பிட்றது, அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில சால்ட்டு இருக்கிறதுனால அது வந்து ஒரு கிருமி நாசினியாக தான் செயல்பட்டுச்சு. வீட்டெலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோமியத்தை வச்சு தான் வந்து சாணி போட்டு வலிப்பாங்க. ஓகேங்களா? கோமியத்தை அப்பப்போ தெளிப்பாங்க. இது வந்து நம்ம முன்னோர்கள் வந்து ஒன்று செஞ்சுருக்கிறாங்கன்னா அதில் ஏதோ ஒரு காரணம் இருக்கும். அதை நம்ம பின்பு வந்து அது ஒரு மூட நம்பிக்கையாக புரிஞ்சிருப்போங்க. அதேமாரி இந்த பதஞ்சலி அப்படின்னு சொல்லி ஒரு டெல்லியுடைய நிறுவனம், அது யோகா மாஸ்டர் அவர் அவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோமியத்தை வந்து ஆர்மிக்கே வந்து கொடுத்துருந்தார். ஓகேங்களா? அது வந்து ஒரு இஷ்யூ ஆயிடுச்சு. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஆனால் கோமியத்தையே வந்து ஒரு லே கசாயம் மாரி வந்து பாட்டிலில் அடைச்சி அது வந்து ஆர்மி மேனுக்கே வந்து பார்த்திங்கன்னா சேல் பண்ணுறதுக்கு இந்தியன் கவர்மெண்ட்டுடைய ஒரு டைஅப் வந்து வச்சுருந்தாங்க. அது பிரச்சனையாகி எல்லாத்தையும் அதை ஸ்டாப் பண்ணாங்க. ஆனால் அது ஒரு மெடிசன்ஸாகவே சித்த மருத்துவத்தில் பார்க்கப்பட்டது தான் அந்த கோமியம். அந்த கோமியங்கிறது நமக்கு மெடிசன்ஸாகவும் செயல்படும், ப்ளஸ் அதோடைய இந்த விஷத்தன்மை, கார்போகரிசியுடைய விஷத்தன்மையை வந்து அழிக்கும் தன்மை, அதாவது டோஸை குறைக்கும். ஓகேங்களா? இதுதான் இந்த சுத்தி முறைங்கிறது. அதேமாதிரி கார்போகரிசி பொறுத்த வரைக்கும் தயவு செஞ்சு நான் சொல்கிறேங்க, இளம் பிள்ளைங்களுக்கு ரிசல்ட்டே வந்தாலும் கொடுக்காதீங்க. எப்படி நம்ம வந்து ஆங்கில மருத்துவத்தை பெண்கள் கருவுற்ற பெண்கள், திருமணம் முடித்த பெண்கள், வயதுக்கு வந்த பெண்கள் சீராய்டு மட்டும் டச் பண்ணாதீங்க, கர்ப்பப்பை பாதிப்பாகும்னு நம்ம சொல்கிறாங்க. அதுமாரி குழந்தைகளும் கருவுற்ற பெண்களும் தயவு செஞ்சு சொல்கிறேன், இந்த karboga arisi டச் பண்ணவே கூடாது. நீங்கள் சித்த மருத்துவத்தையே போனாலும் மருத்துவரே சொன்னாலும் எனக்கான அதிகாரம் இருக்குது. ஏன்னா இது வந்து நம்ம வந்து சேஃபாக தான் ஹேண்டில் பண்ணி க்யூர் பண்ணணும். ரொம்ப ரிஸ்க் எடுத்து உடம்பு புண்ணாக்கி அதுக்கான பக்க விளைவுக்கு பா ஆளாகி பணத்தை இழந்து பாதிப்பை அதிகப்படுத்தி குணமாக்கணுங்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. அதுக்காக தான் இந்த வெண்புள்ளி விழிப்புணர்வு சேவை மையத்தை நம்ம கவர்மெண்ட்டில் பதிவு செஞ்சு நாம் இன்றைக்கி விழிப்புணர்வு கொடுத்துட்ருக்காங்க. யாருக்கு எந்த மருத்துவம் எடுக்கணும், யாருக்கு எந்த உணவுகள் சாப்பிட்ணும், யார் என்ன தவறுகள் செய்யக்கூடாதுங்கிறத ஒரு மருத்துவருக்கு தெரியாத கூட நான் இன்றைக்கி கண்டறிஞ்சிருக்கேன்னா இதில் எனக்கு அந்தளவுக்கு ஆர்வம் இருக்குது. அதுக்கான புரிதலோடு நம்ம சொல்கிறதுங்கிறது உங்களுக்கும் புரியும் நான் நம்பிக்கையோட இந்த வீடியோவில் வந்து விடைபெறுவது நான் உங்கள் விவி. மீண்டும் நல்லது ஒரு தகவலை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். நீங்கள் போய் டிவி பாருங்க, நான் நான் வந்து ஃபைட் பண்ணுறேன். நீங்கள் போய் டிவி பாருங்க, நான் எடிட்டிங் எடிட்டிங் முடிச்சுட்டு வரேன்டாமா.
சரி, வளைச்சிட்டு எங்க
நான் வந்து ஃபைட் பண்ணுறேன் உங்க கூட. நான் எடிட்டிங் முடிச்சுட்டு நான் வரேன். நீங்கள் போய் ரெண்டு பேரும் டிவி பாருங்க.
எங்க
இங்கே வராதீங்க, அங்கே போங்க.
மோட்டர்.